என்னுடைய பெருமதிப்பிற்குரிய சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே என்று நான் சம்பிரதாயமாக இந்த மேடையிலே சொல்லவில்லை. எனக்கு சகோதரரை இந்த தேர்தலுக்கு முன்னால் நான் பார்த்தது கூட கிடையாது. தேர்தல் சமயத்திலே வந்த சில பரப்புரைகளிலே நான் யூடியூப் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமாகவும் அவரை பார்க்கின்ற பொழுது மிக கண்ணியமாக தன்னுடைய உரையை தகவமைத்து கொண்டவர் என்ற முறையிலே நான் அவர் மீது பெருமரியாதை கொண்டேன். அவருடைய தந்தையாரை பற்றி அவர் தன்னுடைய பரப்புரையிலே பேசியதும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டதும் தான் என்ன செய்ய விழைகிறேன் என்பதை பற்றி செறிவாக பேசியதும் தான் அவர் மீது மிகுந்த மரியாதையை ஏற்படுத்தியது. ஒரு தேர்தலிலே வெற்றி தோல்வி என்பது ஒரு சாதாரணமான விஷயம். ஆனால் ஒரு தொண்டன் இந்த சமூகத்திற்கு ஆற்றக்கூடிய பணிக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு விட்டான் என்றால் அது தொடக்கம் அல்ல, இறுதி வரைக்கும் அது அப்படியே இருக்கும். அந்த வகையிலே என்னுடைய மரியாதைக்குரியவராக அவருடைய பேச்சின் மூலமாகவும் அவருடைய பரப்புரையின் மூலமாகவும் ஒருவர் பேசக்கூடிய வார்த்தைகளிலே இருந்து அது ஆத்மார்த்தமாக வருகின்ற பொழுது அவர் யார் என்பதை நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அப்படி என்னுடைய உண்மையான மரியாதைக்குரியவராக என்னுடைய மனதிலே நிறைந்திருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் உள்ளிட்ட இந்த அவையினை வணங்கி நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த மேடையிலே அவர் பேச வந்த பொழுது ரொம்ப சாதாரணமாக தொடங்கினார். பெரிய பேச்சாளர்களெல்லாம் இருக்கக்கூடிய இந்த அவையிலே எனக்கும் பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு நீங்கள் இந்த ஒரு நா ஒரு நாற்பத்தைந்து நிமிட உரை அவரதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னாக்க அவர் சொன்ன ஒரு ஒரு அனுபவமும் ஒவ்வொருத்தரோடையும் உங்களை ஒப்பிட்டு கொள்ளாதீர்கள், அவருடைய வாழ்க்கை அப்படி இருக்கிறது, ஒருவர் உனக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லுவார், மற்றொருவர் ஒரு அறிவுரை சொல்லுவார்னு அந்த பாம்பு கயிறு கதையிலிருந்து அவர் தொடங்கினார். இந்த உதாரணங்கள் மூலம் அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப எளிமையாக இருந்தாலும் இதுதான் பகவத்கீதையினுடைய ஒரு முக்கியமான சுவா சாரம். அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் ஒரு ஸ்வதர்மம்னு ஒன்று இருக்கு. என்னுடைய வாழ்க்கைக்கு எது தர்மமோ அதை நான் பின்பற்ற வேண்டும், அடுத்தவன் வாழ்க்கைக்கு வேறொன்று தர்மமாக இருக்கும். அதைத்தான் சொல்வார்கள், ஸ்வதர்மேனி தனம் ஸ்ரேயா பரதர்மோ பயாவக என்று சொல்வார்கள். அதை கண்ணதாசன் ரொம்ப எளிமையா சொன்னாரு. எனக்காக நீ அழலாம் இயற்கையில் நடக்கும், நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று என்று சொன்னார். இந்த இவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை சாதாரணமா போற போக்குல ஒரு பாம்பு கதை சொல்றேன், கயிறு கதை சொல்றேன்ற மாதிரி அவர் ரொம்ப எளிமையா சொல்லிவிட்டு போனாரே தவிர அவர் சொன்ன விஷயம் ரொம்ப ஆழமானது.
அதே மாதிரி பணத்தை பற்றி முடிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் சொன்னார். ஐம்பது கோடி ரூபாய் வைத்து கொண்டிருந்த ஒருவன் வீட்டு கதவு வாசலிலே வந்து ஒரு கதவு தட்டப்பட்டது. யாருன்னு கேட்ட பொழுது, நான் தான் இறப்பு, உன்னை அழைத்து போக வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த இறப்பு சொல்லிச்சான். நான் இப்போதானே ஐம்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், ஐம்பது கோடி ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறேன், இதை நான் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே நீ என்னை அழைச்சி போயிட்டேன்னா நான் எப்படின்னு. ரமணரோட வாழ்க்கையில ஒரு அழகான கதை சொல்வார்கள். ஒருவன் குளிர்ந்த ஒரு பிரதேசத்திலே இரவு ரொம்ப குளிராயிடுன்றதுக்காக க குப்பை குப்பைகள், அதாவது காய்ந்த சருகுகளை சேகரித்து கொண்டே இருந்தான். ரமணர் அவரை பார்த்து கேட்டாரா, என்னப்பா செஞ்சிட்டு இருக்கேன்னு. நான் சருகுகளை சேக சேகரித்து கொண்டு இருக்கிறேன். நான் எதுக்காக? நான் குளிர் காயறதுக்குன்னாரா. ஆனா அவன் ஓயவே இல்லை, சருகுகளை சேகரித்து கொண்டே இருந்தான். அப்ப ரமணர் சொன்னாரா, இப்படியே சேகரித்து கொண்டிருந்தால் நீ எப்பொழுதுதான் குளிர் காய்வாய் என்று கேட்டாராம். இவ்வளவு பெரிய தத்துவத்தை தான் அவர் ரொம்ப எளிமையாக ஐம்பது கோடி ரூபாய் வைத்துக் கொண்டிருந்த ஒருவன் வீட்டு கதவை தட்டப்பட்ட போது அவனுக்கு அரை நொடி கூட வாழ்வதற்கான அவகாசம் இல்லை என்பதை ரொம்ப அழகா ஒரு உதாரணத்துல சொன்னார். மூன்றாவது ஒரு விஷயம், நான் ஒன்றை அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக நீங்க ஒரு இலக்கை, ஒரு டார்கெட்டை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஆனா அந்த டார்கெட்டை நீங்க செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நோக்கியே இருக்கக்கூடாது. நீங்க அதை அதை அச்சீவ் பண்றதுக்கு என்ன வேலை செய்யணுன்றதை நோக்கி நீங்கள் பயணப்பட வேண்டும் என்றார்கள். இதைத்தான் சுவாமி சின்மயானந்தா சொன்னார், you cannot achieve a thing by wishing for it but by working for it என்று சொன்னார். ஒரு விஷயத்தை நீ அடைவதற்கு நீ அந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருப்பதில் பயனில்லை, அந்த விஷயத்தை அடைவதற்கான பணியிலே உன்னை நீ ஈடுபடுத்திக் கொள்வதுதான் அதை அடைவதற்கான வழி அப்படின்னு சொன்னார். அப்ப நீங்க பார்த்தீங்கன்னாக்க ஒரு பகவத்கீதையில சொன்ன ஒரு தத்துவம், ஒரு ரமணர் வாழ்க்கையில சொன்ன ஒரு தத்துவம், ஒரு சுவாமி சின்மயானந்தா சொன்ன மூன்று முக்கியமான விஷயங்களை எடுத்து போற போக்குல ரொம்ப எளிமையா கதை ஒன்றை சொல்வதை போல இந்த கதையை இந்த மேடையில ஒரு நாற்பத்தைந்து நிமிட உரையில சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் சொல்றார், இந்த மேடையில பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்களெல்லாம் பேசுற இடத்துல எனக்கும் பேச நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்தீங்களே. ஒரு ஐஐஎம் படிப்பு என்ன செய்யும் என்றால் பெரிய விஷயங்களை சொல்லிவிட்டும் கூட தன்னை எளியவனாய் காட்டிக்கொள்வதற்கான அடையாளத்தை ஒருவனிடம் சேர்க்கும்.